ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விளாக் பார்க்கலாங்க. நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா கள்ளழகர் கோயிலுக்கு போயிருந்தோங்க. எங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கள்ளழகர் தாங்க. அதனால வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் முதல் மொட்டை வந்து கள்ளழகர் கோயிலில் தாங்க எடுத்துகிட்டு போனோம். வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்துருவாங்க. இப்போ கோயிலுக்கு நியர்பை வந்துட்டாங்க. இப்போ என்ட்ரன்ஸ் வந்துருச்சு, நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம போன டயத்தில் நல்ல கூட்டங்க. அதாவது என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா நம்ம போன அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலையில் நல்ல கூட்டங்க. திருக்கல்யாணத்தன்னைக்கு நம்ம போயிருந்தோம். கீழே இருக்க கருப்பு சாமி கும்பிட்டு அப்படியே அழகரை தரிசனம் பண்ணிட்டு மேலே போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். காவல் தெய்வமா இருக்கும் பதினெட்டாம் படி கருப்பை ஃபர்ஸ்ட் கும்பிட்டுட்டாங்க. அர்ச்சனை வாங்கிட்டு போய் நம்ம இன்னொரு அர்ச்சனை வாங்கலாம் அழகருக்குன்னு பார்த்தா நட சாத்திட்டாங்க. ரெண்டு மணிக்கெல்லாம் நட சாத்திடுறாங்க. அதனால ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். அதுக்குள்ள வந்து மேலே போய் நம்ம வந்து முருகனை கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு நம்ம உள்ள கிளம்பிட்டோங்க. இப்போ வந்து பழமுதிர்ச்சோலை வீடியோ வந்து நான் தனி வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ அழகர் கோயிலை சுற்றி நீங்களும் பாருங்க. இப்போ வாங்க உள்ளே போயிடலாம். என்ட்ரன்ஸ்ல நிறைய குரங்குங்க. நம்ம போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் வந்து கோயிலுக்கு வந்து தானமாக வந்து மாடு கொடுத்தாங்க. அந்த காட்சியை பார்க்குறப்பே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நீங்களும் சேர்ந்து பாருங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து கருப்பணசாமியை வணங்கிக்கங்க. அப்படியே வந்து கள்ளழகரையும் மனசார வேண்டிக்கங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தெரியல போங்க.
இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தால் அது மேலே. ஒன்றரை மணி ரெண்டு மணி என்பது.
போலாமாங்க?
சாத்திட்டாங்களா? உள்ளே இருக்கவங்க மட்டும் தான் வெளியில் வராங்க. என்னம்மா இந்த முன்னாடி தெரியுன்றாங்களே. இது யாவும் இருக்கா? சின்ன வயசுல பாப்பாவும் தம்பியும்.